ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே டுவெல்க்கான முப்பது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கேள்வி, ஒளி செறிவினை அளக்க பயன்படும் அலகு எது? ஒளி செறிவினை அளக்க பயன்படும் அலகு. நான் கேள்வியை படிச்சுட்டு டைரெக்டாக ஆன்சர் கொடுத்துட்றேன். கேள்வியை படிக்கும் போதே உங்களுக்கு என்ன கேள்வி, அந்த கேள்விக்கு உங்களுக்கு என்ன பதில் ஞாபகம் வருதுன்னு யோசிங்க. அந்த பதில் வந்து நம்ம சொல்கிற பதிலோட ஒத்து போகுதா என்னங்கிறத திங்க் பண்ணி பாருங்கள். நல்ல ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இங்கே என்னத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதை வச்சு தான் பரீட்சையை கிளியர் பண்ண முடியும். அதனால் அங்கே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒரு வழி தான், அதை காது கொடுத்து நல்லா கேட்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும், நிறைய ரிவிஷன் பண்ணணும். ஸோ அப்போது இங்கே படிக்கிறத விட மிக முக்கியமாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் படிக்கிறது அப்படின்னா இன்னொரு மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறது. அதுக்கு வந்து இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து அந்த மெமரியை தூண்டுறதுக்கு, அந்த கேள்விக்கு நம்ம பதில் தெரியுதா இல்லையா, தெரியலனா அதை படிச்சுக்கிறது, அது மாதிரியான ஒரு மெமரியை தூண்டுறதுக்கு இந்த கேள்வி பதில் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Any type of question paper. அதனால் அதை அந்த மாதிரி கன்சியூம் பண்ணுங்கள். கேள்வியை படிச்சுட்டு பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. முழுமையான ஒரு கவனத்தை இதில் வச்சு படிங்க. ஒரு துணை கேள்விகள் இல்லை எத்தனை துணை கேள்விகள் கேட்குறோமோ அதற்கெல்லாம் ஆன்சர் கொடுங்க. நேற்றுலாம் பதினோராவது நாளில் வந்து ஜிஎஸ் வீடியோவில் வந்து நிறைய துணை கேள்விகள் கேட்டிருந்தோம். நிறைய பேர் அதற்கு வந்து ப்ராப்பராக ஆன்சர் கொடுத்து அதை வந்து அந்த ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் அந்த ஒரு ஒரு நீங்கள் போடுற உழைப்பு அது எவ்வளோ வேலை செஞ்சு அந்த கமெண்ட் அந்த பதிலை எடுத்துகிட்டு வந்து எழுதுறோன்னு புரியுது. அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு சூப்பரான விஷயம். அதில் எதிர்பார்க்குற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்ட்டுனா கன்சிஸ்டன்சி. தினமும் அது வந்து இருக்கணும், தொடர்ச்சியான ஒரு உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்ட்டுனா ஒரு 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 பத்து நாள் வீடியோ வந்து ஒரே நாளில் உட்காந்து வேக வேகமாக வேக வேகமாக கன்சியூம் பண்ணக்கூடாது. அது வந்து பயனளிக்காது. தினம் தினம் கரெக்டாக ரெண்டு மணிக்கு முப்பது கேள்வி அப்படின்ட்டுனா ரெண்டு மணிக்கு முப்பது கேள்வி, ஆறு மணிக்கு ஆறு ஏஎம்க்கு வந்து தமிழில் எழுபது கேள்வினா ஆறு மணிக்கு தமிழில் எழுபது கேள்வி. அந்த ஒரு ஹேபிட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். ஒரு ஒரு பொறுமை இருக்கணும், ப்ராப்பரான ஒரு டைமிங் இருக்கணும், கரெக்டான ஹேபிட் இருக்கணும். இதை உருவாக்கிக்கிறது ரொம்ப கடினம். உருவாக்கிக்கிட்டிங்கன்னா அந்த கண்டென்ட்டை படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசர அவசரமாக ஒரு ஒரு நாள் கண்டென்ட்டையும் பத்து நாளைக்கு சேர்த்து கன்சியூம் பண்ணாதீங்க. கரெக்டாக ப்ராப்பராக டெய்லி கன்சியூம் பண்ணி பழகுங்க. தினம் தினம் ஒரு ஸ்கெடியூல் போட்டு இது பண்ணுங்கள். பத்து வருஷம் ஆறு மாதம் ஒரு மாதத்தில் என்ன செய்வோம் தெரியாது, ஆனால் இன்றைக்கி என்ன செய்யணும்னு தெளிவாக தெரியணும். அந்த டெடிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஓகே டன். சரி, இங்கே வரும் முப்பது கேள்விகள். முதல் கேள்வி, ஒளி செறிவினை அளக்க பயன்படும் அலகு. கேள்விக்கு பதில் யோசிச்சு பாருங்கள். நமக்கான பதில் நான் கொடுத்துட்றேன். நான் டக்கு டக்குன்னு பதில் கொடுத்துட்டா கூட வீடியோ பாஸ் பண்ணி என்ன பதிலாக இருக்குன்னு யோசிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு கேண்டிலா. ஃபஸ்ட்டு கேள்விக்கான ஆன்சர் வந்து என்ன சொல்லிடுறோம், கேண்டிலா. அதுபோல் calcium sulphate hemi hydrate, semi ஹைட்ரேட்னு கூட வச்சுக்கோங்க, என்ற சேர்மத்தின் பொது பெயர். இப்போ ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் முன்னாடி நம்ம வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், அதுபோல் வந்து நம்ம வந்து ஜிப்சம், எப்சம் இந்த மாதிரிலாம் படித்தோம். எப்சம் அப்படின்னு ஒன்று படித்தோம். அதுபோல் வந்து ஜிப்சம் அப்படின்னு ஒன்றுலாம் படித்தோம். இந்த ஜிப்சம்னா என்ன, எப்சம்னா என்னங்கிறதுக்கான ஃபார்முலாலாம் சொல்லியிருந்தோம். அந்த எப்சம் அல்லது ஜிப்சமில் எதை ஹீட் பண்ணால் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வரும், டாட் டூ ஹெச் டூ இருந்தால் என்ன பேர், டாட் செவன் ஹெச் டூ இருந்தால் என்ன பேர், இது மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அந்த கேள்வி ஞாபகம் இருந்தால் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதில் எப்சமோட ஃபார்முலா என்ன, ஜிப்சமோட ஃபார்முலா என்ன, எதை சூடாக்கும் போது இந்த கேள்விக்கான பதில் which is plaster of Paris அது வந்து கிடைக்குது, அதையும் சேர்த்து இதில் கமெண்ட் பண்ணி வைங்க. இப்போதைக்கு இந்த கேள்விக்கான ஆன்சர் பார்த்துடலாம். கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் என்ற சேர்மத்தின் பொது பெயர் என்ன அப்படின்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் ஆங்கிலத்தில், தமிழில் என்ன சொல்கிறோம், பாரிஸ் சாந்து. பெரியம்மை நோய்க்கான முதல் தடுப்பு மருந்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா எட்வர்ட் ஜென்னர். அப்படியே மனப்பாடமாக வச்சுக்கணும், எட்வர்ட் ஜென்னர். அடுத்து பொன் புரட்சி என்பது எந்த பொருளின் உற்பத்தியை குறிக்கிறது அப்படின்னா பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள். உங்களுக்கு என்னென்ன புரட்சி எல்லாம் ஞாபகம் இருக்கோ அதை எல்லாத்தையும் சொல்லுங்கள், அதை எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் டைப் ஆஃப் ரெவல்யூஷன்ஸ், ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஒரு ரெவல்யூஷன் படிச்சிருப்போம்ல, அந்த எல்லா ரெவல்யூஷன்ஸையும் ஒரு முறை கமெண்ட் பண்ணி வைங்க. டக்குன்னு ரிவிஷன் பண்ணி அடுத்தது போயிட்டே இருக்கலாம். அந்த ரெவல்யூஷன்ஸ் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஷேப் வச்சுலாம் சொல்லியிருப்போம், வட்ட புரட்சி அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அது மாதிரி கலரு, ஷேப்பு அதெல்லாம் வச்சு என்னென்ன புரட்சி ஞாபகம் இருக்கோ அதையெல்லாம் கமெண்ட் பண்ணி ஒரு ரிவைஸ் பண்ணிக்கோங்க, மற்றவங்களும் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கணும். இந்தியாவின் வேளாண் பருவங்களை பட்டியலிடுக, ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. ஸோ ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம், காரிஃப், அடுத்து ராபி, அடுத்து சையத், இது மூணும் பருவம். எது? காரிஃப், ராபி, சையத், இது மூணும் பருவம். எப்போலேருந்து எப்போ வரைக்கும்? ஜூன் முதல் செப்டம்பர் வரை, அக்டோபர் முதல் மார்ச் வரை, ஏப்ரல் முதல் ஜூன் வரை. மொத்தம் மூணு ஏரியா சொல்கிறோம். ஜூன் டு செப்டம்பர், அப்போ ஆறு டு ஒன்பது. அடுத்து என்ன சொல்கிறோம், அக்டோபர் முதல் மார்ச் வரை பத்து டு மூணு, ரொம்ப லாங்காக இருக்குது இல்லையா. அடுத்து ஏப்ரல் நாலு டு ஆறு. அப்போ அந்த பன்னெண்டு மாதத்துக்கும் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அப்போ அதற்கு என்னென்ன பேர் வைக்கிறோம், ஃபஸ்ட்டுக்கு என்ன பேர் வைக்கிறோம், காரிஃப், அதுக்கடுத்ததில் என்ன பேர் வைக்கிறோம், ராபி, அதுக்கடுத்ததில் சையது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டாக வச்சு இல்லை எதையாவது ஒரு நம்பர்ஸை போட்டு பயன்படுத்தி மனப்பாடத்தில் ஏற்றிக்கோங்க. இந்த நிமோனிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு படிக்கும் போது நம்ம வந்து கேஆர்எஸ் அப்படின்னு வச்சுக்கிறது, காரிஃப், ராபி, சையதுன்னு. அது மாதிரி ஏதாவது படிக்கிறதுல அந்த முத முறை படிக்கும் போது அந்த மாதிரி எதையாவது ஒரு ஒரு ஷார்ட்கட் வச்சு படிக்கிறது மிகவும் பயனளிக்கும் பயனளிக்கும். அதனால் விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. சரி, அடுத்து இந்தியாவில் உள்ள காடுகளில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு எவ்வளவு? மொத்தமாக இந்தியாவில் எவ்வளோ காடு இருக்குது, அதில் தமிழ்நாட்டோட பங்களிப்பு எவ்வளோ சதவீதத்தில் சொல்லுவோம். Two point nine nine percentage which is approximately மூணு சதவீத காடுகள். அப்போ இந்தியாவில் எவ்வளோ காடு இருக்குன்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அப்போ இந்தியாவில் உள்ள காடுகள் எவ்வளோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தேடி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். காடுகளுக்கு நம்ம வந்து ஒரு கணக்கெடுப்புலாம் எடுக்கிறோம், எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை கணக்கெடுப்பு எடுக்கிறோம், என்ன ஏது எல்லா கதையும் படிக்கணும். இப்போதைக்கு இந்தியாவில் எவ்வளோ காடுகள் இருக்குது, அதில் தமிழ்நாட்டில் உள்ள காடுகள் எவ்வளோ, பர்சன்டேஜாக மாற்றும் போது எவ்வளோ வருது, two point nine nine percentage. அடுத்து சரஸ்வதி மகால் நூலகத்தை புதுப்பித்தவர் யார்?
இரண்டாம் சரபோஜி. சரஸ்வதி மகால் நூலகத்தை புதுப்பித்தவர் தான் இங்கே படிச்சிருக்கோம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ யார் உருவாக்குறா, யார் கட்டுறாங்க, அதை கமெண்ட் பண்ணலாம். சரஸ்வதி மகால் நூலகத்தை புதுப்பித்தவர் இரண்டாம் சரபோஜி. அடுத்து பொன் மாளிகை துஞ்சிய சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? பொன் மாளிகை துஞ்சிய சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? பதில் என்னது? இரண்டாம் பராந்தகன். இரண்டாம் பராந்தகன், சுந்தர சோழன் இல்லையா, இரண்டாம் பராந்தகன். அடுத்து இல்துமிஷ் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்தவர் யார்? ஒரு முக்கியமான கேள்வி இது. நீங்கள் வந்து இல்துமிஷ் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்தவர் யார் அப்படின்னா ருக்குதீன் ஃபெரோஸ். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பெண் புலி அப்படின்னு ஒருத்தங்களை பற்றி படிப்போம். அவரோட இல்துமிஷ்க்கு பிறகு அந்த பெண் புலியின் பெயர் என்ன? அந்த ஆட்சியாளர்கள் வரிசையில் ஒரு பெண்ணாக வந்து ஆட்சி செய்த அவங்களோட பேர் என்ன? அதே போல் இல்துமிஷோட ஆட்சி காலத்தில் ரெண்டு படிப்போம் இல்லையா? ஜிட்டால் அப்படின்னு ஒரு காயினும் தங்கா டங்கா அப்படின்னு ஒரு காயினும் வெளியிட்டிருப்பார். அதில் எது வந்து காப்பர், எது வந்து சில்வர், இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ரெண்டு காயின் வெளியிடுறாரு, தங்கா அதுக்கப்புறம் ஜிட்டால் அப்படின்ட்டு. இதில் எது காப்பரில் எது சில்வரில் ஆனது? அந்த பெண் புள்ளி எந்த ஆண்டு ரூல் பண்ணாங்க, அவங்க பேர் என்ன? அதுபோல் அவர் இறந்த பிறகு இமீடியட்டாக ஆட்சிக்கு வந்தவர் யார்? ருக்குதீன் ஃபெரோஸ். ஞாபகத்தில் வச்சு படிக்கணும். ஒரு சில துணை கேள்விகள் கேட்டிருக்கோம், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்ரபதி சிவாஜி முடிசூட்டி கொண்ட நாள். நேற்றைய கேள்வியிலேயே இது ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். இவர் மலை எல்லின்னு சொன்னது, தக்கான புற்றுநோயின்னு சொன்னது, எங்கே முடிசூடிக்கிட்டார், எந்த இடம், அதெல்லாம் கேட்டிருந்தோம். இன்றைக்கி முடிசூடி கொண்ட நாள் தான் கொஸ்டின். அந்த இடம் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் இன்றைக்கும் அதை ஒரு முறை ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சத்ரபதி சிவாஜி அவர்கள் முடிசூடி கொண்ட நாள் வந்து ஜூன் ஆறு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு. இடம் என்ன அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நானுமே முதல் டைம் படிக்கும்போது பதினொன்று நவம்பர்னு படிச்சிட்டேன். இது கொஸ்டின் நம்பரு, கேள்வி எனது நவம்பர் இருபத்தி ஆறு தான். அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எண்ணிக்கை வந்து இரநூத்தி எண்பத்தி நாலு. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின அந்த அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளோ? கையெழுத்து போட்டவங்க இரநூத்தி எண்பத்தி நாலு, மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளோ இருந்தது அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே டன். ஸோ அப்போது மொத்த உறுப்பினர்கள் எவ்வளோ இருந்தாங்க? முதல்ல வந்து பாகிஸ்தானுக்கு மொத்த உறுப்பினர்கள் முத முதல்ல அரசியல் நிர்ணய சபை உருவாக்கும் போது எவ்வளோ உறுப்பினர்கள் இருந்தாங்க? அப்புறம் பாகிஸ்தான் இந்தியான்னு பிரிக்கும் போது இந்தியாவுக்கு எத்தனை பேர், பாகிஸ்தானுக்கு எத்தனை பேர் போயிட்டாங்க? அதுக்கப்புறம் இந்தியாவில் இருந்தவங்களில் அந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி எத்தனை பேர் கையெழுத்திட்டாங்க? அதான் கேள்வி. இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் இன்னொரு மிக முக்கியமான கொஸ்டின் இருக்குது, அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய அரசியலமைப்பு தினம் என்னைக்கு கொண்டாடுறோம்? இந்திய அரசியலமைப்பு தினம், கான்ஸ்டிடியூஷனல் டே அப்படிங்கிறது என்னைக்கு? இந்திய அரசியலமைப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது.
அடுத்து உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகாரம் என்ற கருத்தாக்கம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இதற்கான பதில் வந்து கனடா. அந்த ஆர்டிக்கல் என்ன? Advisory jurisdiction of the Supreme Court, உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நானே ஆர்டிக்கல் சொல்லிடுறேன். ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ ஞாபகத்தில் வச்சு படித்து வச்சுக்கோங்க. கமெண்ட்டாகவும் சொல்லுங்கள் எந்த ஆர்டிக்கல் வந்து அதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகாரம் என்ற கருத்து எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? கனடா. ஆர்டிக்கல் என்ன, எத்தனாவது ஆர்டிக்கல் அதை பற்றி பேசுது, கமெண்ட் பண்ணணும். அதுபோல் அடுத்து மாநில பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதனால் இதில் நிறைய துணை கேள்விகள் சொல்ல போகிறேன். ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சு கம்பல்சரியாக அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் அடிங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு போய்டுவோம். மாநில பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை என்ன? இன்றைக்கி இருக்க துறைகளின் எண்ணிக்கை வந்து அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருந்த துறைகளின் எண்ணிக்கை என்ன, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும். இப்போதைக்கு இந்த கேள்விக்கான பதில் என்ன? ஐம்பத்தி ஒன்பது. இதில் முடிக்க வேண்டிய அமன் அதாவது முடிக்க வேண்டிய அசைன்மெண்ட் என்னென்னு இருக்குது சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக முடிங்க. முதல்ல ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்ட்டுனா, மூணு பட்டியலாக பிரிக்கிறோம். என்னென்னு பிரிக்கிறோம்? மத்திய பட்டியல் இல்லையா, அப்புறம் என்னென்னு பிரிக்கிறோம் அப்படின்ட்டுனா மாநில பட்டியல், அதுக்கப்புறம் பொது பட்டியல் அப்படின்னு பிரிக்கிறோம் இல்லையா. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இதெல்லாம் அட்டவணை ஏழில் இருக்குது. ஸ்கெடியூல் செவனில் இந்த மாதிரி வந்து பிரித்து வைக்கிறோம். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு. மத்திய பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது, மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது, பொது பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது. இதில் தற்போது உள்ள துறைகளின் எண்ணிக்கை என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு எழுதும்போது இருந்த துறைகளின் எண்ணிக்கை என்ன. அதில் ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக மாநில பட்டியலில் இருந்த சில சப்ஜெக்ட்ஸை பர்டிகுலராக சொல்லணும்னா ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. அதை வந்து மாற்றுறோம், மாற்றி அமைச்சிடறோம். அது எத்தனாவது amendment, which amendment transferred the subject to concurrent list. மாநில பட்டியலிருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா கல்வியை வந்து மாநில பட்டியலிருந்து நம்ம எங்கே மாற்றணும் அப்படின்ட்டுனா பொது பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாற்றணும். இது எந்த சட்ட திருத்தம், எத்தனாவது சட்ட திருத்தம், எந்த ஆண்டு மாற்றணும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நிறைய அசைன்மெண்ட்ஸ் தான், ஆனாலும் அதை முடிங்க. அதுக்கு வந்து மிக மிக ஒர்த்தாக இருக்கும். அதுக்கு நீங்கள் போடுற எஃபோர்ட்ஸ் வந்துட்டு நிறைய உங்களுக்கு நிறைய நாலேஜை ஏற்படுத்தும். தேவையான ஒரு அவசியமான ஒரு நாலேஜ். மாநில பட்டியலில் உள்ள துறைகள். அப்போ என்ன படிக்கிறோம்? அட்டவணை ஏழு என்ன சொல்லுது? மாநில பட்டியல்னா என்ன, பொது பட்டியல்னா என்ன, மத்திய பட்டியல்னா என்ன, எந்தெந்த பட்டியலில் எவ்வளோ துறைகள், இன்றைக்கி தற்போது எத்தனை துறைகள் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எத்தனை துறைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பர்டிகுலராக கல்வி அதோட தொடர்புடைய எத்தனை துறைகளை அந்த சட்ட திருத்தத்தில் மாற்றுறோம், எத்தனாவது சட்ட திருத்தம், சட்ட திருத்தத்தோட நம்பர் என்ன, சட்ட திருத்தம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சு. ஒரு ஹிண்ட்டு கொடுக்கணுன்னா அப்போ வந்து இந்திரா காந்தி அம்மா தான் பிரைம் மினிஸ்டர். ஸோ அது வந்து எந்தெந்த சட்ட எந்தெந்த துறைகளை மாற்றுச்சு, அது எல்லாத்தையும் அப்படியே ரவுண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு அடுத்த கேள்வி போவோம். குடியுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அடிப்படையில் குடியுரிமை பெறுவதற்கு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மதங்கள் யாவை? என்னென்ன மதம் சொல்லியிருக்கோம்? இந்து, சீக்கியர், பௌத்தம், சமணம், கிறிஸ்தவம் மற்றும் பார்சி மதம். இது பெரிய விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. மதங்கள் பற்றி பேசுது. எந்தெந்த மதத்தில் சொல்லியிருக்காங்க? இந்து, சீக்கியர், பௌத்தம், சமணம், கிறிஸ்தவம் மற்றும் பார்சி மதம். சரி, அடுத்து சமூக சர்வதேச சமூக பொருளாதார பண்பாட்டு ஒப்பந்தம் ஐநா சபையால் வெளியிடப்பட்ட ஆண்டு எது?
டைரக்ட் கொஸ்டின் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அரசு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக கோட்பாடுகள் என்று வகைப்படுத்தப்படும் விதிகள் யாவை? முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பது, முப்பத்தொன்பது ஏ, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஏ. அரசியல் அமைப்பில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை சில பிரிவுகளாக நம்ம சொல்லணும்னா ஆறு பிரிவுகளாக வந்து பிரித்து வைக்கிறோம். இது அரசியலமைப்பிலே அப்படி தான் பிரிச்சிருக்கோம். டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லப்படுற இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை அரசியலமைப்பில் நம்ம பிரிக்கல, அதாவது கிளாஸிஃபை பண்ணி வைக்கல ஒன் டூ த்ரீன்னு. ஆனால் புரிதலுக்காக சில பிரிவுகளாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். மகாத்மா காந்தியோட கொள்கைகளை சொல்கிறதெல்லாம் காந்தியன் பிரின்சிபிள். அதுபோல் வந்து இங்கே நம்ம சொல்லப்பட்டிருக்க மாதிரி சோசியல் லிபரல் இன்டலெக்சுவல் பிரின்சிபல்ஸ், அது மாதிரி சில கோட்பாடுகளாக இப்போ ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இதை பற்றி பேசினா கூட நம்ம அரசியலமைப்பில் அந்த மாதிரி பிரித்து வைக்கல. ஆனால் புரிதலுக்காக அது எதை வலியுறுத்துதோ, அந்த கொள்கை, அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் அதை வந்து நம்ம சில பிரிவுகளாக பிரித்து வச்சுருக்கோம். அது என்னென்ன பிரிவுகள்? காந்தியன் பிரின்சிபல்ஸ்னால் எது, லிபரல் இன்டலெக்சுவல் பிரின்சிபல்ஸ்னால் எது, சமூக கோட்பாடுகள்னால் எது, இது எல்லாத்தையும் அந்த பிரிவினையும் படித்து வச்சுக்கோங்க. காந்தியன் பிரின்சிபல்ஸ் எது பர்டிகுலராக அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எழுதும் போது நம்ம வந்து பஞ்சாயத் ராஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. மகாத்மா காந்தி அவர்கள் வந்து இந்தியாவின் முதுகெலும்பு கிராமங்களில் உள்ளது அப்படிம்பார். ஆனால் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து கிராமங்களில் தான் நிறைய ஜாதிய கொடுமை இருக்குது, அதனால் அங்கே அதிகாரத்தை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சதா சொல்லுவாங்க. அதனால தான் ஆர்டிகல் நாற்பது which is அதுவுமே வந்து டிபிஎஸ்பி அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளாக மட்டும் இந்த உள்ளாட்சி அமைப்புகளை வச்சுட்டு பஞ்சாயத்து ராஜை வச்சுட்டு அந்த தொண்ணூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் வந்து பிறகு தான் வருது. ரொம்ப ரொம்ப லேட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் வருது. அது வரைக்கும் அரசியலமைப்பில் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி எந்த ஒரு இதுவுமே இல்லை. வெறும் ஆர்டிகல் நாற்பது மட்டும்தான் சொல்லுது. அப்போ மகாத்மா காந்தி தானே அந்த பற்றியெல்லாம் பேசினதாக சொல்கிறோம். அதனால் அது வந்து ஆர்டிகல் நாற்பது. நீங்கள் மகாத்மா காந்தி சார்ந்த அரசியல் படிச்சிங்கனாலும் சரி, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சார்ந்த அரசியலமைப்பு படிச்சிங்கனாலும் சரி, நிறைய படிங்க. ஜென்ரலாக வந்து ஒரு ஒப்பீனியனுக்குள்ளே வராதிங்க, நிறைய வாசிங்க. இரு துருவங்களாக நிறைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருப்பாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்த திரு மகாத்மா காந்தி அவர்கள் வந்து அரை ஆடை மட்டும் அணிகிறார், அதாவது சட்டையே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். ஏழ்மையில் பிறந்த திரு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக கோட் ஷூட்டில் இருக்கார். நீங்கள் அவரை வந்து எப்போதுமே அந்த கோட் ஷூட்டில் இருக்கக்கூடிய இமேஜில் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ அந்த அரசியல் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்தே புரியணும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அப்போ அது மாதிரி படிச்சிங்கன்னா தெளிவாக படிச்சுப்பீங்க. எதாக இருந்தாலும் படிங்க, நிறைய வாசிங்க, அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுங்க. பிளைண்டாக வந்து நுனிப்புல் மேய்ஞ்சிடக்கூடாது, கவனம். சரி, இப்போதைக்கு சமூக கோட்பாடுகள் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல்லாம் என்னென்ன? முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, முப்பத்தொன்பது ஏ அமெண்ட்மெண்ட்டு, அதுபோல் நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஏ. மேபி வேணால் ஒரு கமெண்ட் எடுத்துக்கோங்க. நாற்பத்தி மூணு ஏவும் முப்பத்தொம்போது ஏவும் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லுங்கள். ஃப்ரீ லீகல் எய்டுனா என்ன, அதை பற்றிலாம் ஒரு முறை படித்து பாருங்கள். நடத்தலாம், நான் கிளாஸாக அதை வந்து நடத்துகிறேன். இப்போதைக்கு இந்த கொஸ்டினோட சில இம்பார்ட்டன்ஸை வந்து ப புரிஞ்சு வச்சுக்கோங்க. தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு, டைரக்ட் கொஸ்டின். தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மத்திய அரசால் குழந்தை தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட பென்சில் போர்ட்டல் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினேழு. இந்த பென்சில் அப்படின்னா ஏதாவது அக்ரோனிம் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்குமே தெரில, ஞாபகம் இல்லை இந்த பென்சில் ரிலேட்டடாக. பட் இது ஒரு ஸ்கீமு, அது நல்லா ஞாபகம் இருக்குது. பட் பென்சிலுங்கிறதுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ த இப்போ கூட தமிழ்நாட்டில் ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இப்போ அப்பா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு அக்ரோனிம் கொடுக்குறாங்களா, அதுபோல் இந்த பென்சிலுக்கு எதுனா ஒரு அக்ரோனிம் இருக்குன்றீங்க, அதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. பர்டிகுலராக இயர் என்னது, ரெண்டாயிரத்தி பதினேழு. கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்ஆர்இபி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? என்ஆர்இபி உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வரதட்சணை தடுப்பு தினம், வரதட்சணை தடுப்பு சட்டம் இல்லை, தடுப்பு தினம் எந்த நாள் வந்து கொண்டாடப்படுகிறதுனா நவம்பர் இருபத்தாறு. வரதட்சணை தடுப்பு சட்டம் ஒன்று இருக்குது, ஒரு முறை அதை வந்து அமெண்ட்மெண்ட்டும் பண்ணியிருக்கோம். எந்த ஆண்டு அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வரதட்சணை தடுப்பு சட்டம் எந்த ஆண்டு, கவனமாக அதை வந்து படித்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு வந்து மகப்பேறு ஊதிய, அதாவது மகப்பேறு விடுமுறை, மேட்டர்னிட்டி பெனிஃபிட், பெண்கள் வந்து கருவுற்று இருந்தால் ஒன்பது மாதம் சம்பளத்தோட லீவ் கொடுக்குறாங்கல்ல, தமிழ்நாட்டில் ஒரு வருஷம். ஸோ அப்போ இந்த மேட்டர்னிட்டி பெனிஃபிட் பற்றி சொல்லக்கூடிய ஆண்டு என்ன, அதுபோல் வரதட்சணை தடுப்பு சட்டம் எந்த ஆண்டு, இது எல்லாத்தையுமே கமெண்ட்டில் சொல்லி வைங்க. இப்போதைக்கு தினம் வந்து என்னைக்கு நவம்பர் இருபத்தாறு. இந்த கேள்வி இருபத்தோராவது கேள்வியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி பூராத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவின் சுற்றுச்சூழல் சட்டங்களை பட்டியலிடுக. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நீர் மாசுபாடு தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அதுபோல் வந்து வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, காற்று மாசுபாடு தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அதுபோல் தேசிய வன கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அதுபோல் அடுத்து பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, அதுபோல் வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு, தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து. அப்படியே எல்லா சட்டத்தையும் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி தள்ள வேண்டியதுதான். இதில் மேக்ஸிமம் வந்து ரொம்ப பேசிக்காக ஒரு கொஸ்டின் கேட்கணும்னா அந்த ஆண்டை கொடுத்து அந்த இயர் கேட்குறது தான். அதுக்கப்புறம் இதில் நிறைய இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் வனக்கொள்கைனா எவ்வளோ வனம் இருக்கணும்னு சொல்லுது, ஒரு நான் ஒரு நிலத்தில் எத்தனை சதவீதம் காடு இருக்கணும், எத்தனை சதவீதம் நிலம் இருக்கணும்னு சொல்லுது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்குள்ளேயும் நிறைய இருக்குது கேட்குறதுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு மேலோட்டமான கேள்வினா அந்த ஆண்டுலேருந்து கேள்வி கேட்குறது தான். அதனால் அதை ஃபஸ்ட்டு தெளிவாக படித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மற்ற அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இதெல்லாம் ஒன்று ஒன்றா படிக்கலாம். அண்ட் மோரோவர் நீங்கள் இந்த வீடியோ பக்கத்தில், அதாவது இந்த சேனலுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து monthly rupees twenty nine pay பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ரூபா கணக்கில் வரும், அந்த மாதிரி ஜாயின் பண்ணி சில இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸை நம்ம மெம்பர் ஒன்லி வீடியோஸாக கொடுக்குறோம். அது மாதிரி கூட நீங்கள் பார்க்கலாம். சில கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அது மாதிரி நம்ம மெம்பர் ஒன்லின்னு கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். சரி, இந்த சட்டம் எல்லாத்தையுமே இயரோட சேர்த்து படிங்க. அடுத்து நிச்சயமற்ற பெருமை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? நிச்சயமற்ற பெருமை என்ற புத்தகத்தை எழுதியவர் அமர்த்திய சென் மற்றும் ஜீன் டிராசே. அதுபோல் தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, டைரக்ட் கொஸ்டின் அப்படியே அந்த இயராக வந்து கன்சியூம் பண்ணி வச்சுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது. தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. சென்னை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. தந்தை பெரியார் தனது குடியரசு இதழை அச்சடிக்கும் அச்சகத்திற்கு சூட்டிய பெயர் என்ன? உண்மை விளக்கம் அச்சகம். அதுபோல் வ உ சி அவர்கள் தர்ம சங்க நெசவு சாலை மற்றும் சுதேசி பண்டக சாலை ஆகியவற்றை எங்கு நிறுவினார்? தூத்துக்குடி. எங்கு நிறுவினார் அப்படின்னா தூத்துக்குடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் பாலபாரத சபையை நிறுவியவர் யார்? மகாகவி பாரதியார். அதுபோல் நான் முகன் திருவந்தாதி எனும் நூறு வெண்பாக்களை உடைய நூலின் ஆசிரியர் யார்? நான் முகன் திருவந்தாதி என்னும் நூறு வெண்பாக்களை உடைய நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா திருமழிசை ஆழ்வார். பெரியோரை துணைகோடல் என்றால் என்ன அப்படின்னா நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். சரி, இப்போ இந்த முப்பது கேள்வியும் ஒரு முறை நான் வாசிச்சிடுறேன். என்னென்ன துணை கேள்விகள் கொடுத்துருக்கோமோ அதையெல்லாம் நோட் பண்ணி வச்சு ப்ராப்பராக முடிங்க. முழுமையாக படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிக்கலாமா வேண்டாமா, எஸ்கேப் ஆகி பாதியில் ஓடிடலாமாங்கிற ஒரு ஒரு பாதி மனநிலையில் இருக்காதீங்க. கண்டிப்பாக பாஸ் ஆகிறது கடினமாக இருக்கும். முழு மனதாக படிக்கிறதை தவிர்த்து எனக்கு வேறு வழியே கிடையாது, படித்தாதான் இந்த முறை ஜெயிச்சாதான் எனக்கு வந்து வாழ்க்கையே இருக்குங்கிற மாதிரி ஒரு டெடிகேஷன் கொடுக்கணுன்னா எப்படி கொடுப்பீங்க? அந்த மாதிரியான ஒரு ஆர்வத்தோட அந்த மாதிரியான ஒரு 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 டெடிகேஷனோட படிங்க. அவ்வளோதான் நம்மளோட ஒரே ஒரு ஒரு சஜஷன். ஸோ பாதி பாதியாக சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேன், இந்த ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்குறேன், அதெல்லாம் வந்து சொல்ல நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் கடினம். இதை விட்டால் எனக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னு படிக்கிறான்ல, அவனுக்கு தான் அந்த பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதனால் கவனமாக படிங்க. சரி, ஓகே. ஸோ இப்போது முதல் கேள்வி அப்படியே முழுமையாக நான் படிச்சுட்டு வந்துடுறேன். நல்லா காது கொடுத்து பொறுமையாக நிதானமாக கேட்டுருங்க. ஒளிச்செறிவினை அளக்க பயன்படும் அலகு எது? கேண்டிலா. கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் என்ற சேர்மத்தின் பொது பெயர் என்ன? பாரிசாந்த். பெரியம்மை நோய்க்கான முதல் தடுப்பு மருந்தை கண்டறிந்தவர் யார்? Edward Jenner. பொன் புரட்சி என்பது எந்த பொருள் உற்பத்தியை குறிக்கிறது? பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா புரட்சிகளோட பேரையும் சொல்லுங்கள். அதுபோல் இந்திய வேளாண் பருவங்கள் பட்டியலிடுக. காரிஃப், ராபி, சையது. மாதம் எப்போ? ஜூன் முதல் செப்டம்பர் வரை, அக்டோபர் முதல் மார்ச் வரை, ஏப்ரல் முதல் ஜூன் வரை. இந்தியாவில் உள்ள காடுகளில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு எவ்வளவு? ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொன்பது சதவீதம். அதுபோல் அடுத்து சரஸ்வதி மகால் நூலகத்தை புதுப்பித்தவர் யார்? இரண்டாம் சராபோஜி. கட்டினவர் யார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. பொன் மாளிகை பொன் மாளிகை துஞ்சிய சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இரண்டாம் பராந்தகன் சுந்தர சோழன். இல்துமிஷ் இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்தவர் யார்? ருக் ருக்குதின் ஃபெரோஸ், இல்துமிஷ் மகன். சத்ரபதி சிவாஜி முடிசூடி கொண்ட நாள் எது? ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு ஜூன் ஆறு. எந்த இடம்? அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் நிறைய துணை கேள்விகள் இருக்குது, அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகாரம் என்ற கருத்தாக்கம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? கனடா. மாநில பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐம்பத்தி ஒன்பது. இதில் நிறைய துணை கேள்விகள் கேட்டு வச்சிருந்தோம், எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக கமெண்ட் பண்ணுங்கள். குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடிப்படையில் குடியுரிமை பெறுவதற்காக இச்சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மதங்கள் யாவை? இந்து, சீக்கியர், பௌத்தம், சமணம், கிறிஸ்தவம் மற்றும் பார்சி மதம். சர்வதேச சமூக பொருளாதார ஒப்பந்தம் ஐநா சபையால் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? டிசம்பர் ஆறு டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அரசு நெறிமுறை கோட்பாடுகளில் சமூக கோட்பாடுகள் என்று வகைப்படுத்தப்படும் விதிகள் யாவை? முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, முப்பத்தொம்போது ஏ, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஏ. அதுபோல் அடுத்து தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மத்திய அரசால் குழந்தை தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட பென்சில் போர்ட்டல் தொடங்கப்பட்ட ஆண்டு. பென்சில் அப்படிங்கிற போர்ட்டல் எப்போ தொடங்கப்படுது? ரெண்டாயிரத்தி பதினேழு. கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்ஆர்இபி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதுபோல் அடுத்து வரதட்சணை தடுப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? நவம்பர் இருபத்தி ஆறு. சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருந்தோம். அது கூட வந்து மகப்பேறு சட்டம் அதுவும் எந்த ஆண்டு, அதையும் கேள்வி கேட்டிருந்தோம். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் இந்தியாவின் சுற்றுச்சூழல் சட்டங்களை பட்டியலிடுக. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நீர் மாசுபாடு தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, காற்று மாசுபாடு தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அதுபோல் தேசிய வனக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பல்லுயிர்மை பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு, தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து. அதுபோல் அடுத்து நிச்சயமற்ற பெருமை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அமர்த்திய சென் மற்றும் ஜீன் ட்ராஸ்லே. அமர்த்திய சென் மற்றும் ஜீன் டார்ஸ்லே. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அதுபோல் அடுத்து தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. சென்னை மருத்துவக் கல்லூரி சென்னை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. தந்தை பெரியார் தனது குடியரசு இதழை அச்சடிக்கும் அச்சகத்திற்கு சூட்டிய பெயர் என்ன? உண்மை விளக்கம் அச்சகம். வ உ சி அவர்கள் தங் தர்ம சங்க நெசவு சாலை மற்றும் சுதேசி பண்டக சாலை ஆகியவற்றை எங்கு நிறுவினார்? தூத்துக்குடியில். அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் பாலபாரத சபையை நிறுவியவர் யார்? திரு மகாகவி பாரதியார் அவர்கள். அதுபோல் நான் முகன் திருவந்தாதி என்று நூறு வெண்பாக்களை உடைய நூலின் ஆசிரியர் யார்? எனும் நூறு வெண்பாக்களை உடைய நூலின் ஆசிரியர் யார்? திருமாலிசை ஆழ்வார். அதுபோல் பெரியோரை துணைகோடல் என்றால் என்ன? நன்னெறியில் செலுத்தும் பெரிய பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல், நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். ஸோ இன்றைக்கான முப்பது கேள்விகள் பார்த்துட்டோம். நிறைய துணை கேள்விகள் கொடுத்துருக்கோம். இந்த துணை கேள்விகளுக்கு எல்லாம் ப்ராப்பராக வந்து உழைப்பை போட்டு படித்து அதை வந்து புரிஞ்சிக்கிட்டு பதிலாக வந்து கமெண்ட்டாக சொல்லுங்கள். நீங்கள் படிக்கிறது, போடுற உழைப்பு, உள்வாங்கிக்கிற கண்டென்ட் வந்து எங்கேயாவது சுற்றி அது வந்து நீங்கள் பரீட்சை எழுதும் போது இந்த கேள்வி நம்ம படித்தோம் அப்படிங்கிற மாதிரி அது நினைவுக்கு வரும். உழைக்கிற அந்த அந்த உழைப்பு வந்து கொடுக்கக்கூடிய அந்த கடின உழைப்பு, போடக்கூடிய அந்த எஃபோர்ட்ஸ் வந்து நிச்சயமாக கரை சேரும். அது வந்து உங்களை கைவிடாது. அதனால் உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து தரமாக நல்ல கான்ஃபிடண்ட்டாக தெளிவாக தைரியமாக வந்து உழைப்பை செலுத்துங்க. முழுமையாக முடிவு பண்ணிவிட்டு படிக்கிறோம் அப்படிங்கிற அந்த முழு ஆர்வத்தோடு படிங்க. பாதி பாதியாக வந்து முடிவு எடுக்காதீங்க, அது எல்லாருக்குமே ஆபத்தானது. சரி, ஓகே, டன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.